உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. தமிழக மக்களே, குறிப்பா சென்னை மக்களே, உங்களோட உயிரை நீங்க தான் காப்பாத்திக்கணும். இதை வந்து நான் அச்சப்படுத்துறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ சொல்லல. ராம்சார் குறியீட்டு நிலம் சட்ட விரோதமா குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்திற்கு கட்டிடம் கட்ட அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, தாரை வார்க்கப்பட்டிருக்கு. இது மட்டும் செயல்படுத்தப்பட்டா சென்னை மூழ்கும் அபாயம் அப்படிங்கிறது இருக்கு. இத நான் உறுதியா சொல்றேன். இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு உங்க உயிரை நீங்க காப்பாத்தீங்க. வழக்கம் போல மழை வந்ததுன்னா மேம்பாலத்துல கொண்டு போய் வண்டியை நிறுத்துவீங்க பாத்தீங்களா, நீங்களே போய் மேம்பாலத்துல படுத்துக்கணும். அப்படிதான் இருக்கு. அது என்ன ராம்சார் நிலம், எல்லா மீடியாலையும் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது ராம்சார் நிலம், இந்த வார்த்தையை சொன்னோம்னா இது ஏதோ இந்தி வார்த்தை போல இருக்கு, என்னடா இது ராம்சார் அப்படி இப்படிங்கிறீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து இந்தி வார்த்தை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாவது வருடம் ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரமான ராம்சார் அப்படிங்கிற நகரத்துல ஒரு உலகளாவிய ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்திடப்பட்டுச்சு. அந்த ஒப்பந்தம் அந்த நகரத்துல கையிடப்பட்டதாலதான் அதுக்கு பேரு ராம்சார் நிலம் அப்படிங்கிறது. அதுல என்ன அப்படின்னா, சதுப்பு நிலங்கள், பவளப்பாறைகள், நீர் தேக்கங்கள், இப்படி இது எல்லாத்தையும் பல்லுயிர் பெருக்கத்திற்காக இங்கெல்லாம் வந்து காங்கிரீட் கட்டிடங்கள் கட்டக்கூடாது, நிரந்தர கட்டிடங்கள் அப்படிங்கிறதே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க உலக அளவுல பல இடங்களை ராம்சார் நிலங்களா அறிவிச்சாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி எண்பத்தி ஒன்பது ராம்சார் நிலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதுதான் ஆசியாவிலேயே ரொம்ப அதிகம், இந்தியாவிலதான். அப்படிப்பட்ட ராம்சார் குறியீட்டிற்குள்ள வரக்கூடிய ஒரு நிலம்தான் பள்ளிக்கரனை சதுப்பு நிலம் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர் இந்த நிலம். இந்த மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர் நிலத்திலையும் எந்த விதமான ஆக்கிரமிப்புகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதி அறிவிச்சாங்க. உடனே ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ராம்சார் நிலங்களை வந்து நாம பாதுகாப்போம் அப்படின்னு வாக்குலாம் வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தார். சூழரைச்சார், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நாங்க வந்து இந்த ராம்சார் நிலங்களை வந்து பத்திரமா பாதுகாப்போம், பல்லுயிர் பெருக்கத்துக்கு ஏற்பாடு செய்வோம். நிறைய கிட்டத்தட்ட ஒரு வன சரளா சர சரணாலயம் மாதிரியே இருக்கும். நிறைய பறவைகள்லாம் வந்து அமரும் இந்த ஈர நிலங்கள், சதுப்பு நிலங்கள் அப்படிங்கிறதுல. அங்க பள்ளிக்கரணை பக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும், நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் கூட கிட்டத்தட்ட ஒரு குட்டி வேடந்தாங்கல் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட இருந்திருக்கும். சரி, இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர் நிலத்துல பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தை, அதாவது இதோட சர்வே எண் பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தி மூணு நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பார் ரெண்டு சி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, இது எல்லாமே புல எண்கள். இந்த சர்வே எண்களுக்கு உட்பட்ட பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தை ரெண்டாயிரம் கோடி மதிப்புல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது அடுக்குமாடி வீடுகள் கட்டி விற்பனை செய்ய இருக்கிறதா பிரிகேட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திற்கு அனுமதி அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. எப்படிங்க அனுமதி கொடுப்பாங்க? இது என்ன எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே, இது என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். இதுல கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே அனுமதி அப்படிங்கிறத கேட்டிருக்கு. ராம்சார் நிலமா அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க அனுமதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபதுல சுற்றுச்சூழல் துறை இதுக்கு அனுமதி அப்படிங்கிறத கொடுத்திருக்கு. யாரு சுற்றுச்சூழல் துறைக்கு அமைச்சர் அப்படின்னா தங்கம் தென்னரசு. சுற்றுச்சூழல் துறை வந்து அனுமதி கொடுத்த அடுத்த மூணு நாள், வெறும் மூணே நாள், ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியே C M D A Chennai metro development corporation, பெருநகர வளர்ச்சி குழுமம்னு இருக்கு இல்லையா, இதுக்கு யாரு அமைச்சர்னா நம்ம ஸ்னேக் பாபு என்கின்ற சேகர் பாபு. இவர் உடனே அடுத்த மூணு நாள்லயே இவரோட டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. எவனாவது ஒரு குப்பன் சுப்பன் சிறுக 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 பணம் சேர்த்து வச்சு வீட்டுல இருக்கிற நகை நட்டெல்லாம் அடவு வச்சு அவன் பொண்டாட்டி தாலியை முத கொண்டு அடவு வச்சு ஊரை சுத்தி கடை வாங்கி பேங்க்ல லோன் வாங்கி சொந்தமா ஒரு வீடு கட்டலான்னு மெட்ராஸ்ல அனுமதி கேட்டான்னா அவனை மாச கணக்குல இழுக்க அடிச்சு அவன் கட்டுற காசுல பாதியை லஞ்சமா வாங்கிட்டு அவனை லக்லோன்னு குருவி கூடு மாதிரி ஒரு குடிசை கட்ட விடுவானுங்க. அதான் இந்த சிஎம்டியோட லட்சணம். ஆனா இதுக்கு மூணே நாள்ல அனுமதி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குன்னா இதுக்கு பின்னாடி தப்பு நடக்காம இருக்கும், இதுக்கு பின்னாடி லஞ்சம் போகாம இருக்கும், இதுக்கு பின்னாடி இவனுங்க காசு பார்க்காம இருந்திருப்பாங்க. எவ்வளவு ஆகச்சிறந்த கேவலவாதிகள் அப்படிங்கிறத நீங்களே பாத்துங்க. அதாவது வெறும் மூணு நாள்ல எந்த விதமான ஒரு ஆய்வே செய்யாம அனுமதிக்கிறது கொடுத்திருக்காங்க. இதுல இந்த பிரிகேடு நிறுவனம் அப்படிங்கிறது இது ஒரு கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனம், பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம். சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னா எவனா திமுக இல்ல டிபார்ட்மெண்ட்ல உள்ள இருப்பான், பார்ட்னரா கூட இருப்பான். அது நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணாம அதை நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பா இருப்பான். பேர் தான் கண்ட மணிக்கு வச்சிருப்பாங்க. இந்த செல்வி ஸ்டாலின் அவர்களோட சகோதரி கூட ஒண்ணு பெங்களூர்ல தான் இருக்கு. அலசி ஆராய்ஞ்சா ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வெளியில வரும். கத்திரிக்காய் முத்தனா கரைக்கு வந்து தானே ஆகணும், அதை நம்ம பேசிக்குவோம், எப்படி இருந்தாலும் வெளியே வரும் பாத்துக்குவோம். இந்த நிறுவனம் எப்படி அனுமதி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இத எந்த விதமான முழுமையான ஆவணங்களும் இல்லாம இது வந்து ஒரு ராம்சார் நிலம் அப்படிங்கிற எல்லா அடையாளத்தையும் மறைச்சு அனுமதி கேட்டிருக்காங்க. என்ன மறைச்சு அனுமதி கேட்டா அதிகாரிகளுக்கு தெரியாது? தெரியும். அதிகாரிங்க என்ன பண்ணிருப்பாங்க, நேரா மினிஸ்டருக்கு அடிச்சிருப்பாங்க, யோ நான் தான் அவனை அனுப்பிச்சேன், அனுமதியை குடியா வேலையை முடியா அப்படின்னு சொல்லிட்டு இது என்னமோ அவன் அப்பா வீட்டு சொத்து மாதிரி ஆளு கொஞ்சமா பங்கு பிரிச்சுக்கிற மாதிரி தான் இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. இப்படி இந்த ராம்சார் நிலம் அழிக்கப்பட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படுது அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கர்ல பதினாலு ஏக்கர்ல தான் கையை வச்சிருக்காங்க. இது ஒண்ணு சக்சஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து ஒருத்தன் இன்னொருத்தன் வருவான் அங்க இருந்து, ஓரெழுத்து நிறுவனம் ஜி ஸ்கொயர் ஒண்ணு இருக்கு பாரு, அவன் அங்க இருந்து வருவான், நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னு. அடுத்து பாஷ்யம் வருவாங்க, நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடு கட்டிக்கிறேன்னு. ஆக மொத்தம் ஆளுக்கு பத்து முப்பது சேஸ் அப்படிங்கிற வடிவேல் காமெடி மாதிரி ஆகிப்போம் இந்த ராம்சார் நிலம்.
சரி, இந்த நிலம் இப்படி ஆவறதால மக்களுக்கு என்ன பயம், எவனோ திருடி வித்துட்டு போறான், எல்லா இடத்துலயும் ஊழல் நடக்காமையா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது மக்களோட உயிருக்கு ஆபத்து. ஏற்கனவே சென்னை ஒரு ரெண்டு நாள் வெள்ளம் வந்ததுனாலே பல்ல இழிச்சுக்கும். சாதாரண மழைக்கே தாங்கல. நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு பேக்கேஜ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் வராது. ஏன்னா இவங்க எப்படின்னு வச்சுங்களேன், எதிர்கட்சியா இருந்தாங்கன்னா ரெண்டு நாள் மழைக்கே சென்னை தாங்கவில்லைன்னு இவங்களே ட்வீட் போடுவாங்க. ஆனா வெக்கமே இல்லாம நவீன சென்னையை செதுக்கிய சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியை சொல்லிக்குவாங்க. அந்த ஆளுக்கு பிறந்த நாள் அப்படின்னு வந்துட்டாலே போதும், ஃபாதர் ஆஃப் மாடர்ன் சென்னை அப்படிம்பாங்க. நவீன சென்னையை செதுக்குனாராம். கொஞ்சம் எசக்கு புசக்கா செதுக்கிட்டே போல இருக்கு, அதனாலதான் ரெண்டு நாள் மழை கூட தாங்க மாட்டேங்குது. இப்படி இவங்களே இவங்களே புகழ்ந்துவாங்க. ஸ்டாலின் என்னாருன்னா, எங்க அப்பா Kalaignar modern father of modern Chennai அப்படிம்பாரு. அடுத்து உதயநிதி வருவார், எங்க அப்பா சிங்கார சென்னை, அவரு மேயரா இருக்கும்போதுதான் சென்னையை சிங்காரமா மாத்தினார் அப்படிங்குது. ஆனா இன்னைய வரைக்கும் சிங்கார சென்னை பேக்கேஜிலே மட்டும்தான் இருக்கே ஒழிய நிஜத்துல இல்ல. பல்லு இழியுது. இன்னைக்கு பாருங்க, இந்த பாதாள சாக்கடை திட்டத்தெல்லாம் இந்த மழை காலத்திலேயா போட்டு தோண்டுவாங்க. சரண்யான்னு ஒரு சகோதரி டி நகர்ல இருந்து நேற்று பேசினாங்க, இவ்வளவு கேவலமா வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க. வெயில் நாளெல்லாம் விட்டுட்டு இப்ப அங்கங்க எலி பறிக்கிற மாதிரி பறிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. அந்த அளவுக்கு சென்னை பாதிக்கப்படுது. ஏற்கனவே மக்கள் எல்லாமே காரை கொண்டு போய் எங்கடா நிப்பாட்டலாம் அப்படின்னு இருக்காங்க. வாழ முடியாத ஒரு நகரமா மாறிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல. இப்ப இந்த சதுப்பு நிலங்கள், ஈர நிலங்கள், இதையெல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டீங்கன்னா ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சாலே வேளச்சேரி சிறப்பா இருக்கும். இனிமே அப்புறம் மொத்தமா ஃபுல்லா அவன் வீட்டுக்கு வீடு பைக்கு காருங்கிறதெல்லாம் விட்டுட்டு போட்டு வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். இப்படிதான் ஓடும், இதுதான் நடக்கும். அப்ப இவர்களுடைய எப்படியாவது சம்பாரிச்சிடலாமா, காசு பாத்துடலாமா, இருக்கிற இன்னும் ஆறு மாசத்துல சுரண்டி தின்னுடலாமா அப்படிங்கிற எண்ணம் மக்கள் எப்ப கேடு கெட்டாலும் பரவாயில்ல, சென்னையை கேடு கெட்டாலும் பரவாயில்ல, ராம்சார் நிலையை கேடு கெட்டாலும் பரவாயில்ல, பல்லுயிர் பெருக்கமே கேடு கெட்டாலும் பரவாயில்ல, நாங்க சம்பாதிக்கணும், சாப்பிடணும், பாக்கி அரிசி போட்டு திங்கணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்கு. இதை மக்களாகிய நீங்க தான் யோசிக்கணும்.